அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு உற்சாக நியூஸ் சேனல்ல எதை பத்தி பார்க்க போறோம்னா, முருகனின் அறுபடை வீடுகளை ஒன்றாக விளங்கக்கூடியதுதான் திருச்செந்தூர் முருகன் கோயில். அப்படி திருச்செந்தூர் முருகன் கோயில்ல கொடுக்கப்படும் இலை விபூதியின் அதிசயத்தையும் இதனால் தீராத நோய்கள் கூட தீர்ந்து வருவதாக சொல்லப்படுது. இதை பற்றிய சுவாரஸ்யமான பதிவினை இந்த வீடியோல பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம முருகன் வழிபாட்டின் மகிமையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்களாக இருக்கும். அதனால வீடியோல எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்க. மறக்காம உற்சாக நியூஸ் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு முருகன் கோயில்ல பார்த்தோம்னா பக்தர்களுக்கு கொடுக்கக்கூடிய இலை விபூதி விசேஷமாக சொல்லப்படுது. பன்னீர் இலையில தான் விபூதியை வைத்து வழங்குவது போல வேறு எந்த கோவில்லையும் இப்படி வழங்குவது இல்லையா. திருச்செந்தூர் முருகன் கோவில்ல ஆவணி திருவிழா நடைபெறும் போதுதான் இந்த நேரத்துல பன்னீர் இலை விபூதி குறித்த புராண கதைகளும் சொல்லியிருக்காங்க. அப்படி என்ன என்பதை பார்க்கலாம். திருச்செந்தூர்ல சூரசம்ஹாரம் முடிந்த பின்னர் தான் கடற்கரையில நின்றாராம் முருகப்பெருமான். அவனது பெருமையை துதித்த வேதங்களை அனைத்துமே ஒன்று சேர்ந்துதான் செந்திலனின் மகிமையை விளக்கும் பன்னீர் மரங்களாக இவ்விடத்துல தோன்றியிருக்குதான். இவற்றின் இலைகளும் வேத மந்திர சக்தியை உடையவையாக இருப்பதாக புராணங்களை சொல்லியிருக்காங்க. பன்னீர் இலையில பத்திரப்படுத்தப்படும் விபூதியிலும் வேத மந்திர சக்திகள் நிறைந்து இருக்குதான். இதை தவிர பன்னீர் இலையில காணப்படும் 12 நரம்புகள் பார்த்தோம்னா முருகனது 12 கரங்களை நினைவூட்டும் விதமாகவே அமைஞ்சிருக்குது. திருனுடைய இலை விபூதி பிரசாதம் பார்த்தோம்னா தீராத பல நோய்களுக்கு தீர்க்கும் மறுமருந்தாக இன்று விளங்கி வருது. ஆதிசங்கரர் இந்த இலையை விபூதியை உண்டுதான் காச நோயை குணமாக்கி கொண்டாராம். அதனாலேயே அவர் ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்களும் பாடியிருக்காராம். முருகன் பார்த்தோம்னா ஒரு பக்கத்திற்கு 6 கரங்கள் என 12 கரங்களை கொண்டவராக இருக்கிறாரு. இது போலவே பன்னீர் மரத்தின் இலைகளுமே ஒரு பக்கத்திற்கு 6 நரம்புகள் என ஈராறு 12 நரம்புகளாக இருக்குதாம். பன்னீருக்காரத்தான் முருகனை சென்று வணங்கும் பக்தர்களுக்காக தனது 12 திருக்கரங்களையே இங்கு விபூதியாக தந்து பிரசாதமாக வழங்கி கொண்டிருக்காராம். அபிநாப குத்தர் என்ற சித்தர் ஒருவர் கெடுதல் செய்யும் நோக்கத்துல ஆதிசங்கருக்கு செய்வினை ஏவல் பின்னி சூனியம் செய்திருக்காரு. இதனால் சூளை நோயும் ஆதிசங்கருக்கு பல்வேறு நோய்களும் உட்பட்டாராம். உடல்நலம் பாதிக்கப்பட்ட ஆதிசங்கரும் இறைவனை முருகனை மனமுருக வேண்டிக் கொண்டும் நோய் குணமாகலையாம். ஒவ்வொரு கோவிலாக சென்றும் இறுதியாக திருச்செந்தூருக்கு வந்துதான் சுப்பிரமணிய சுவாமிக்கு வந்து மனமுருக வேண்டிக் கொண்டிருக்காரு. அப்போது ஆதிசங்கரர் கையில 12 இலை விபூதி பிரசாதம் வழங்கப்பட்டுச்சாம். பிரசாதத்தை உடலை பூசிக்கொண்டதோடு உட்கொள்ளவும் செய்தாரான் ஆதிசங்கரர். சில நாட்களிலேயே அவரை தொற்றியிருந்த நோய்கள் அனைத்துமே முற்றிலும் குணமடைந்ததாம். அதன் பின்னர் தான் ஆதிசங்கரர் வந்து திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி மீது அதிக பற்று கொண்டு மனமுருகி 32 பாடல்களை கொண்ட சுப்பிரமணிய புஜங்கள் ஸ்லோகத்தையும் உருவாக்கி பாடியிருக்காரு. 32 பாடல்களுமே கோவிலுடைய சிறப்பையும் சுவாமியின் மேன்மை போன்றவை குறித்து பாடியிருக்காங்க. 25வது பாடல்ல தான் இலை விபூதியின் மகிமை பற்றி பெருமைப்பட பாடியிருக்காரு. சுப்பிரமணியா, நீ இலை விபூதிகளை கண்டாலே கை கால் வலிப்பு, காசம், கையம், குட்டம் முதலிய நோய்கள் நீங்கும் எனவும் பூதம் பிசாசு தேய்வினை யாவும் விட்டுவிடும் என சுப்பிரமணிய புஜங்களை ஆதிசங்கரர் சொல்லி இருக்கிறாரு. திருச்செந்தூர் செல்பவங்க பார்த்தோம்னா பன்னீர் இலை விபூதியை பிரசாதத்தை பெற்று செல்வதை வழக்கமாக வச்சிருக்காங்க. திருச்செந்தூர் முருகன் கோயில்ல சன்னதியினுடைய விபூதி சந்தன பிரசாதத்தை பக்தர்களுக்கு தரும்போது தான் பன்னீர் இலையும் தான் தருவாங்க. பன்னீர் இலை என்பதற்கு அர்த்தம் பார்த்தோம்னா இலையில மொத்தம் 12 நரம்புகள் இருக்குமா. முருகப்பெருமானுடைய தனது 12 கரங்களாலே இந்த பிரசாதத்தை வழங்கியதாலே இந்த பன்னீர் இலையில முருகப்பெருமானின் 12 கைகள் போன்று இருக்குவதாக சொல்லப்படுது. பன்னீர் இலை என்ற பெயர் காலப்போக்கிலே மருவி பன்னீர் இலை என ஆணுச்சான். முருகப்பெருமானை பூஜித்த தேவர்கள் அனைவருமே இந்த பன்னீர் மரங்களாக இருப்பதாகவும் சொல்லப்படுது. அதில் இருந்து தான் பெறப்படும் பன்னீர் இலைகள் பிரசாதமாக வழங்கப்பட்டு வருது. இலையில உள்ள பூவில இருக்கும் சாந்த குணம் சக்தி நிறைந்ததாக இருக்குதாம். நமது உடலுக்கு சில நன்மைகளை தருவதாகவும் இறைவனுடைய பூஜைக்குரிய துளசி வில்வ இலை போலவே வன்னி இலை அதே போல இறைவனுடைய பூஜைக்குரியதாக பன்னீர் இலையும் இருக்குது. திருநீற்றை பன்னீர் இலையில பத்திரமாக வைத்துக் கொள்வது செல்வத்தை சேமிப்பது போலதான் சொல்லப்படுது. பன்னீர் இலை விபூதியை பக்தர்களுக்கு இல்லங்களுக்கு எடுத்து சென்று பூஜை அறையில பத்திரப்படுத்தி வியாதிகள் வந்தால செந்தில் முருகனை வேண்டி அணிந்து கொள்வாங்களாம். ஆடு மாடுகள் நோய் கண்டாலே நோய் நீங்க வழிபட்டு பன்னீர் இலை விபூதிகளை மருந்தாக கொடுத்து நோய் நீக்கியதும் திருச்செந்தூர் முருகனுக்கு காணிக்கையாக அந்த ஆடு மாடுகளே செலுத்துகின்றன. பன்னீர் இலையை நற்சந்தனமும் பக்தர்களுக்கு வழங்கப்படுது. தாரகாசுரன் வதம் செய்தவனையே வலிப்பு, கசம், குஷ்டம், சுரம், மேகவெட்டை, குடல் புண், புற்றுநோய், பிசாசு, மனப்பயம் எனும் நோய்கள் அனைத்துமே பன்னீர் இலையில வைத்து தரப்படும். முன் திருநீற்றை பார்த்த மந்திரத்திலேயே பறந்தோடி மறைந்துவிடு என ஆதிசங்கர் திருச்செந்தூர் பாண்டிய சுப்பிரமணிய புஜங்கல்ல குறிப்பிட்டிருக்காரு. சுமார் 350 ஆண்டுகளுக்கு முன்னாடியே திருவாடுதுறை ஆதீனத்தை சேர்ந்தவர் தான் ஸ்ரீலாஷி தேசிக மூர்த்தி தம்பிரானவர்கள் திருச்செந்தூர் மேலே கோபுரத்தை நிர்மாணித்தாராம். பொருள் பற்றாக்குறை ஏற்படவே கூலியாட்களுக்கு கூலிக்கு பதிலாக இலை விபூதியை கொடுத்தோம். துண்டுகை விநாயகரை கோயிலை தாண்டி சென்ற பின் தான் திறந்து பார்க்கும்படி கூறியிருக்காராம். அதன்படி திறந்து பார்த்தபோதுதான் தந்தம் வேலைக்குரிய கூலி வைக்கப்பட்டிருந்ததை பார்த்து மெய் சிலிர்த்திருக்காங்க. திருச்செந்தூர் பிள்ளை தமிழ் பாடிய பகழி கூத்தரும் வாழ்வல இலை விபூதி பெரும் அற்புதத்தை நிகழ்த்தியது இந்த இடத்துல தான். தீராத வயிற்று வலியால துடித்த அவரது கனவுல கோயிலினுடைய பூஜை செய்யும் உரிமையுடைய திரிசுதந்திர போல ஒருவர் வந்து தோன்றிருக்காரு. புகழை பிள்ளை தமிழால் பாடும் முன் நோய் குணமாகும் சொல்லியிருக்காங்க. பலருடைய ஜாதகத்துல பிரச்சனைகள் இருக்குமா, அதற்கு பரிகாரமாக ஜோதிடர்கள் என்ன சொல்வாங்கன்னா திருச்செந்தூர் சென்று வழிபட்டு வாருங்கள் தான் சொல்லுவாங்க. அப்படி திருச்செந்தூர் தலத்துக்கு எப்படி சென்று வழிபட வேண்டும் என்பதை பற்றியும், திருச்செந்தூர் செல்வதற்கு முன்னாடி என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது என்பதை பற்றி இனி பார்க்கலாம். திருச்செந்தூருக்கு வாழ்க்கையில என்ன பிரச்சனை வந்தாலுமே அந்த பிரச்சனை நீங்க வேணும்னா மகிழ்ச்சி கிடைக்கணும்னாலே வணங்க வேண்டிய ஒரே தெய்வம் தான் முருகப்பெருமான் சொல்வோம். முருகனை வழிபடுபவர்கள் உலகம் முழுவதுமே கோடிக்கணக்கில் இருக்காங்க. குழந்தை பாக்கியம் கிடைக்க வேண்டியும், குருவருள் கிடைக்க வேண்டியும், வேலை கிடைக்க வேண்டியும், கஷ்டங்கள் தீர தோஷங்கள் நீங்குவதற்காகவும் பலரும் திருச்செந்தூர் சென்று வந்தாலே சரியாகும் என பரிகாரம் சொல்வாங்க. திருச்செந்தூர் சென்று வரும் அனைவருக்குமே பிரச்சனைகள் அனைத்து தீர்ந்து விடும், தலையெழுத்து மாறிவிடும்னு சொல்ல முடியாது. திருச்செந்தூர் சென்று வந்தும் ஒன்றுமே நடக்கவில்லைன்னு புலம்புறவங்களும் இருக்காங்க. எப்படி என்று சென்று திருச்செந்தூரை வழிபட்டால் தலையெழுத்து மாறும் என்பதை நாம தெரிந்து கொள்ளலாம். திருச்செந்தூர் சென்று நம் முருகனை தரிசனம் செய்வது முக்கியம் இல்லையா, முருகன் நம்மை காண வேணும்னு சொல்லுவாங்க. திருச்செந்தூர் செல்வதற்கு முன்னாடி முதல்ல நம்முடைய உடலையுமே மனதையுமே தயார்படுத்தி கொள்ளணும். வீட்டில் உள்ள முருகப்பெருமானின் படத்திற்கு முன்னாடி விளக்கேற்றி வைத்து விட்டு தான் முருகனின் மனம் விட்டு பேசணுமா. நமக்கு எத்தனையோ மனக்குறைகளும் தேவைகளும் கவலைகளும் இருந்து கொண்டே தான் இருக்கும். அதை அனைத்துமே முருகனிடம் சொல்லி புலம்புவதை விடுத்து முருகனிடம் மனம் ஒன்றிதான் மனம் விட்டு பேச வேணுமா. மனதார நீங்கள் முருகனை அழைத்து நீயே துணை எனக்கு, உன்னை தவிர என்னை காக்கும் யாரும் இல்லை என நீயே கதி, நீ அழைத்தால் மட்டுமே தான் திருச்செந்தூர் வருவேன் என மன உறுதியுடன் சொல்லி தினமுமே திருப்புகழ் படிக்க வேண்டுமா. தினமுமே திருப்புகழ் படிக்க படிக்க நம்முடைய வீட்டில் இருக்கும் பிரச்சனைகள் அனைத்தும் விலகிவிடும். முருகனின் திருவருள் வீட்டில் நிறைவதை நம்மால் உணர முடியும். கனவிலோ அல்லது ஏதாவது ஒரு வழியிலோ முருகனை வந்து சில அறிகுறிகளை உங்களுக்கு காட்டுவாங்க. செல்லும் கோவிலுக்கு சென்று வழிபட்டாலே நிச்சயம் எப்படிப்பட்ட பிரார்த்தனைகள் இருந்தாலுமே நீங்கிவிடும். முருகனை நீங்கள் திருச்செந்தூர் செல்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்த தருவாராம். திருச்செந்தூர் சென்றதுமே முதல்ல நாளை கிணற்றுல தான் குளிக்க வேணும், பிறகுதான் கடல்ல நீராட வேணுமா. பிறகு கடை வீதியில அமைந்துள்ள துண்டுகை விநாயகர் கோவில தாய் விட்டு வழிபட்டு விட்டு தான் திருச்செந்தூர் சென்று முருகன் ஆலயத்தின தரிசிக்க வேண்டும். திருச்செந்தூர்ல இருக்கும் 20க்கும் மேற்பட்ட சித்தர்களினுடைய ஜீவ சமாதி இருக்குது. அங்கு சென்று வழிபாடு செய்ய வேண்டும்.
தான் முருகன் கோவிலுக்கு வந்து மூலவரான சுப்பிரமணியரையும் சண்முகரையுமே வழிபடணும். அதற்கு பிறகுதான் முருகன் சன்னதிக்கு பின்புறம் இருக்கும் பஞ்சலிங்கங்களை வழிபட வேணுமா. அங்கு வழிபட்ட பிறகு வெளி பிரகாரத்தில் உள்ள குரு பகவான், பைரவர், பெருமாள் ஆகியோரையும் வழிபட வேண்டும். கோவிலை வலம் வந்து வணங்கிய பிறகுதான் அங்கு அர்ச்சகர்களிடம் பன்னீர் இலையில கொடுக்கும் விபூதியை கேட்டு பெறுங்க. பன்னீர் இலையில மொத்தம் பார்த்தோம்னா 12 நரம்புகள் இருக்குமா. இந்த இலையில வைத்து கொடுக்கப்படும் விபூதிக்கு முருகப்பெருமானே தன்னுடைய 12 கைகளாலுமே பக்தர்களுக்கு பிரசாதத்தை அருளையும் வழங்குவதாக சொல்லப்படுது. அவரான சுப்பிரமணியருக்கு சண்முக அர்ச்சனை செய்து வழிபடுவது சிறப்பானதாக சொல்லப்படுது. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம உற்சாக நியூஸ் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.